அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நம் நண்பர்களுக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைய தினம் 78வது சுதந்திர தின இந்த திருநாளில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினோம் அப்படின்ட்டு மூத்த தலைவராக கலந்து கொண்டார்கள் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்றாரு. இதில் வந்து இன்னொன்று சொல்கிறாரு, என்னென்னா இந்த ஊழல் இல்லாத ஆட்சி ஒரு பக்கம் இருக்கணும், வலிமையான இந்தியா ஒரு பக்கம் மாறி மூணாவது இடத்துக்கு வந்துடும். திரௌபதி முர்மு கூட இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, மூணாவது இடத்துக்கு வரணும் அப்படின்ட்டு பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைக்கு. அதை ஒட்டி தமிழ்நாடு வரணும், தமிழகம் வரணும் அப்படின்னா அப்போ இங்கே ஊழல் இல்லாமல் நல்லாட்சி வரணும். அப்போது இந்த வளர்ந்த தமிழகமாக வரணும்னா திமுக துடைத்தெறியப்பட வேண்டும். 2026இல் அரசு சார்பில் நாம் அந்த சுதந்திர தினத்தை 2026 சுதந்திர தினத்தன்னைக்கு பாஜக தலைமையிலான கூட்டணி கொடியேற்றணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. இதில் வந்து இந்திரா காந்தி ஈக்குவல் சமன் செஞ்சிட்டார். 11வது முறையாக மூணாவது ஸ்பெல் வந்தப்புறம் மோடி 11வது முறையாக கொடியேற்றி இந்திரா காந்தி சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றி சமன் செஞ்சிட்டார். அப்புறம் ஆட்சியில் மூணாவது தடவையாக நேருக்கு இணையாக வந்தாச்சு. சரி, இப்போ அவர் குறிப்பிடுவார்ல சுதந்திர இந்த உரை, அது என்ன சொல்லிக்காருன்னு பார்ப்போம். 10 ஆண்டில் மருத்துவக் கல்லூரி இடங்களை இன்றைக்கி 1 லட்சமாக உயர்த்தியிருக்கோம். இன்று சுமார் நாட்டில் ஆண்டுதோறும் 25,000 இளைஞர்கள் மருத்துவ பயில வெளிநாடு செல்கிறாங்க. அப்போ ஒரு சில நாடுகள் பெயரை கேட்டு ஆச்சரியப்படுவேன். எனவே நான் முடிவெடுத்து விட்டேன், அடுத்த 5 ஆண்டில் 75,000 புதிய மருத்துவக் கல்லூரி இடங்கள்ன்ட்டார். அப்போ 1.75 லட்சம் இடம் மாறிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு இங்கே. இதில் பொது சிவில் சட்டம் வரும்போது தெரியுது, நம்ம நாட்டு உச்சநீதிமன்றம் பலமுறை பொது சிவில் சட்டம் குறித்து விவாதித்திருக்கு, பலமுறை உத்தரவை வழங்கி இருக்கிறது. காலத்தின் கட்டாயம் நம்ம நாட்டில் மதசார்பற்ற சிவில் சட்டம் இருக்க வேண்டும். இப்போ வந்து முத்ரா சொல்லிட்டு போய் வேறு மதத்தில் போய் வேறு வேறு கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்களே, அந்த மாதிரி ஒட்டி பல ஜென்ரலாக உள்ளதெல்லாம் நான் வகுப்பாத சிவில் சட்டத்தை 75 பின்பற்றுறோம். நான் இப்போது மதசார்பற்ற சிவில் சட்டத்தின்படி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போது இப்போ லண்டன் போகும்போது வேறு தலைவர்லாம் போடுவாங்க பார்த்தா இல்லை, அந்த ஆர்எஸ்எஸ் தலைவர் கேசவ விநாயகன் தான் இப்போதைக்கு இருப்பார். வேணா அங்கேருந்து அந்த காணொலி மூலமாக இது மீட்டிங் அட்டன் பண்ணி முக்கியமான சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. இப்போ நாளைக்கு எடப்பாடி பொதுக்குழு கூட்டுறாருன்னா அந்த குழுவில் எப்படி வெடிக்க போகுதுன்னு தெரியல. வேலுமணி கையில் எம்எல்ஏலாம் இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக அவங்க கான்செப்டே இதாக தான் இருக்கும். அதாவது திமுக ஆட்சி விட்டு இருக்கணும், அது வந்து அங்கேருந்து காங்கிரஸ் வெளில வருதா அதெல்லாம் தெரியாது. அதுக்கு மாறாக அங்கே இருக்கிற தேமுதிகவெல்லாம் உள்ளே இழுத்து போட்டு ஏடிஎம்கே இன்னும் சில சில திறமையில் தலைமை சில திறமையில் அந்த ப்ரோ பிஜேபி தலைமையில் உள்ள ஆட்கள் வந்து அப்படி கூட்டணி போட்டு வீழ்த்த தான் பார்ப்பாங்க. இதில் விஜய் ஓட்ட பிரிவு இந்த மாதிரி ஏதாவது நூதனமான முயற்சி பண்ணி எப்படியும் அதிருப்தி இருக்குது களத்தில். இது பல நாள் ஒர்க் அவுட் ஆகிட்டே இருக்காது இல்லையா திமுக கூட்டணிக்கு. நீ என்ன வேணாலும் பண்ணுவேன், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொள்ளை கொள்ளை ரப்பரி எல்லாமே எல்லாமே பார்க்குறோம், கள்ளச்சாராயம் இல்லை. இது எல்லா நாளும் ஒர்க் அவுட்டு, எல்லா காலமும் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்காதுல்ல. அதில் கூட்டணி வெளியில் வர்றாங்க வரல, அதுக்கேற்ற யூகம் வியூகம் வகுத்து கூட்டணி அமைச்சா அந்த அவர் அண்ணாமலை சுவாமி 4 முனை போட்டியில் இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டில் ஒரு கணக்கு சொல்கிறாரு. போக போக பார்ப்போம். இப்போ வளர்ந்த தமிழகம் வேணும், அதுக்கு திராவிடம் ஒழியணும், அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அந்த அஜெண்டா நோக்கி போகிறாரு. வருங்காலத்தை பார்ப்போம். நன்றி, ஜெய்ஹிந்த்.